Friends, Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி இருபத்தி ஏழு அக்டோபர் டு ஒன்று நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ ஊர் திருவிழாவில் Ilamathi க்கு முதல் மரியாதைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் மரியாதை கொடுக்க போகிற அந்த நேரத்தில் ஊர் பெரியவங்கள்ட்ட இந்த முதல் மரியாதைலாம் நீங்கள் கலாமாக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கலாமா இருந்துக்கிட்டு நான் இந்த முதல் மரியாதை பதவி பட்டம்லாம் விரும்புறதில்லன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் Ilamathi வந்து என்னை விட வயசுலையும் சரி அனுபவத்துலையும் சரி பெரிய நல்லா பெரியவங்களாக இருக்கிறவங்க கலாமாக்கு கொடுத்தா தான் இந்த முதல் மரியாதைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ ஊர் பெரியவங்க சரின்னு சொல்லி கலாமாக்கு வந்து அந்த முதல் மரியாதை கொடுக்குறாங்க. அவங்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கத்து லீலா வந்து Ilamathi யை நான் எப்படி அவமானப்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க புடவையில தான் அந்த அதாவது கெமிக்கல்லாம் தடவி இருக்காங்கல்ல, இப்போ அந்த தீ மிதிக்கிறதுக்காக அந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பூ அந்த அந்த இடத்துக்கிட்ட Ilamathi நடந்து போகும்போது ஒரு ரவுடிங்களை வச்சு உள்ளே தள்ளி விட போகிறாங்க. கரெக்டாக பார்த்தா Paraman அப்படியே அந்த Ilamathi யை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சிடுறாரு. Ilamathi அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோவே முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தா அந்த முந்தாணி போய் அந்த தீயில பட்டு தீ பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். அதை எப்படி அவர் அணைக்க போறாரு, என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் அதே நேரத்தில் கலாமா இதை பார்த்துட்டு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்க போகுது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.